வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம myheroacademiaseason seven episode ten தான் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா போன வாரமே ரிலீஸ் ஆயிருக்க வேண்டியது. அதாவது இந்த எபிசோட் இருக்குல்ல, எபிசோட் டென், இதை வந்து ஜூலை சிக்ஸ் தான் ரிலீஸ் பண்ண வேண்டியதா இருந்துச்சு. ஆனா my hero அகாடமியாவோட ஸ்டூடியோ வந்து ஒரு வாரம் பிரேக் எடுத்துக்கிட்ட காரணத்தினால இந்த ஒரு எபிசோட ஜூலை தேர்ட்டீன் ரிலீஸ் பண்றதா முடிவு பண்ணி இப்பதான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். எபிசோட ஆரம்பிச்சோடனே போன எபிசோடோட ரீகேப் தான் காட்டுறாங்க. சோ போன எபிசோட் நைன்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத பாத்தீங்கன்னா, நம்ம ஆல் ஃபார் ஒன்னை சமாளிக்கிறதுக்காக நம்ம எண்டிவர் நம்ம ஹாக்ஸ் ரெண்டு பேர் தான் வந்திருந்தாங்க. ஆனா நம்ம ஒரு கட்டத்துல நம்ம எண்டிவர் வந்து கீழே விழுந்துருவாரு. சோ அந்த டோயா பத்தி பேசி அவரை கீழே விழுக வச்சதுக்கு அப்புறம் நம்ம சுக்கியோமியும் நம்ம ஜீரோவும் கொஞ்சம் பேக்கப் கொடுக்கறதுக்காக வந்திருப்பாங்கல்ல. சோ அவங்களையுமே ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்ல நம்ம ஆல் ஃபார் ஒன் அட்டாக் பண்ணுவானா, அந்த ஒரு அட்டாக்ல மாட்டின நம்ம ஜீரோவும் சுக்கியோமியும் ஹெவியான டேமேஜை எடுத்துக்கிடுவாங்க. அதே நேரத்துல அந்த பக்கம் நம்ம ஹாக்ஸையுமே அட்டாக் பண்ணியிருப்பான் நம்ம ஆல் ஃபார் ஒன். சோ இப்படி ஒரு சர்ப்ரைஸ் அட்டாக்கை கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம ஆல் ஃபார் ஒன் மூணு பேரையும் பார்த்து என்ன சொல்லுவானா, நீங்க எல்லாம் சாதாரணமான ஆளுங்க மட்டும்தான், நீங்க எல்லாருமே ஏன் கூட சண்டை போடுற அளவுங்களுக்கு ஆளுங்க கிடையாது. சோ நீங்க எல்லாம் எதுக்கு ஏன் கூட சண்டை போட வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருப்பா. சோ இதுல இருந்து தான் இந்த ஒரு எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கப்புறம் நம்ம ஜீரோ என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஸ்பெஷலா இருக்கணும்னு சொன்ன, பவர் இருக்கணும்னு சொன்ன, ஸ்ட்ரென்த் சொன்ன, வீக்னஸ் சொன்ன, நீ என்னென்னமோ பேசுன, இது எதை பத்தியுமே எனக்கு எந்த ஒரு கவலையுமே கிடையாது. நான் யாரை எதிர்த்து சண்டை போடுறேன்றத பத்தி எனக்கு எந்த ஒரு கவலையுமே இருந்தது இல்ல. நீ மட்டும்தான், உன்னால மட்டும்தான் என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே அழுது இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினாலவே நான் உன் கூட சண்டை போட்டே தீருவேண்டா அப்படின்னு சொல்ற நம்ம ஜீரோ அவங்களோட அட்டாக்கை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ரெடி ஆகி ஹார்ட் பீட் சரௌண்ட் லெகாட்டோ அப்படின்னு ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி நம்ம ஆல் ஃபார் ஒன்னை அட்டாக் பண்றாங்க. இந்த ஒரு அட்டாக்கை பார்த்த உடனே நம்ம ஆல் ஃபார் ஒன் என்ன சொல்றான்னா, பத்தலடா பத்தல, உன்னோட பவர் பத்தல, என்ன தடுக்கிறதுக்கு உன்னோட பவர் பத்தலன்னு சொல்லி அவனோட குவிர்க்கை யூஸ் பண்ணலான்னு போறப்ப நம்ம ஆல் ஃபார் ஒனுக்கு ஒரு அதிர்ச்சி. என்னடான்னு பார்த்தா இதுக்கு முன்னாடி நம்ம ஆல் ஃபார் ஒன் திருடின சின்ன சின்ன குவிர்க்ஸ் எல்லாம் இருக்கும்ல, சோ அந்த குவிர்க்கோட அதுக்குன்னு ஒரு மனசு இருந்துச்சு. சோ அந்த குவிர்க்கு எல்லாம் சேர்ந்து நம்ம ஆல் ஃபார் ஒன்ன அவனோட குவிர்க்கை யூஸ் பண்ண விடாம தடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நம்ம ஆல் ஃபார் ஒன் என்ன நினைப்பானா, நியூ ஆர்டராலே செய்ய முடியாத ஒரு விஷயத்த இந்த மாதிரி வீக்கா இருக்கிற நீங்க எல்லாம் என்கிட்ட செய்ய போறீங்களா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருப்பா. அப்ப நம்ம ஹாக்ஸ் இருக்கார்ல, நம்ம ஹாக்ஸ் பின்னாடி ரெடியா இருந்துகிட்டு இருப்பாரு. அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம ஹாக்ஸ் ரெண்டு மூணு தடவை அந்த மாஸ்க் அடிச்சப்ப ஒரே இடத்துல அடிச்சிருப்பாரு. அதனால ஒரு சின்ன ஒரு கேப் மாதிரி அந்த இடத்துல உருவாகி இருக்குமா. நம்ம ஹாக்ஸ் திருப்பியும் அதே இடத்துல குறி வச்சு எய்ம் பண்ணி அடிச்சிருவாரு. அடிச்ச உடனே அந்த மாஸ்க்ல ஒரு சின்ன பிரேக் விழுந்துருச்சு. அவ்வளவுதான். இப்ப இந்த மாஸ்கை உடைச்சிட்டா நம்ம ஆல் ஃபார் ஒன்னை தடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, நம்ம ஜீரோ அங்கிருந்து வெளில குதிச்சிருவாங்க. குதிச்ச உடனே நம்ம சுக்கியோமி இருக்கார்ல, அவரு தன்னோட அட்டாக்கை யூஸ் பண்றதுக்காக அவரோட டார்க் ஷேடோ இருக்குல்ல, அதை வச்சு ஒரு அட்டாக்கை இவன் மேல யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பின்னாடி இருந்து வந்து அடிக்க வருவாரு. சோ அவரும் அடிச்சு ஒரு ஸ்மாஷை கொடுத்துருவாரு. அவ்வளவுதான். இந்த ஒரு ஸ்மாஷ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட அந்த ஒரு மாஸ்க் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெடிக்க ஆரம்பிச்சிரும். அவ்வளவுதான், மாஸ்கை உடைச்சாச்சு.
இப்ப ஃபைனல் ப்ளோவை கொடுக்கறதுக்கு நம்ம நம்பர் டூ ஹீரோ ஹாக்ஸ் ரெடியா இருக்காரு. நம்ம ஆல் ஃபார் ஒனுக்கு இப்பதான் ஒரு விஷயம் புரிய ஆரம்பிக்குது. அதாவது என்னன்னா, நம்ம ஆல் ஃபார் ஒன்னு கிட்ட எக்கச்சக்க குவிக்ஸ் இருக்கு. அதனால அந்த குவிக்ஸ் எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு நார்மல் மனுஷனை விட அதிகமான அளவு சென்சரி குவிக்ஸ் நம்ம ஆல் ஃபார் ஒனுக்கு தேவைப்படும். ஸோ ஆல் ஃபார் ஒன் என்ன நினைப்பானா, இந்த குவிர்க்கெல்லாம் இருக்குல்ல, இந்த சின்ன சின்ன குவிக்ஸ், இதோட ஒரிஜினலை shigaraki கிட்ட கொடுத்த காரணத்தினால அதோட காப்பி மட்டும்தான் இப்ப இருக்கிற ஆல் ஃபார் ஒன் கிட்ட இருக்கு. அதனால அவன் கிட்ட அந்த அத்தாரிட்டி இல்ல, அது எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு அத்தாரிட்டி நம்ம ஆல் ஃபார் ஒன் கிட்ட இல்ல. அதுதான் நம்ம ஆல் ஃபார் ஒன்ன புடிச்சு வச்சிருக்கு. ஆனா நம்ம ஆல் ஃபார் ஒன் இப்படியே இருப்பானா? கண்டிப்பா கிடையாது இல்ல. சோ மிச்சம் இருக்க எல்லா குவிக்ஸையும் ஓவர் பவர் பண்ணி அதையும் தனக்குள்ள சாப்பிட்டு எல்லாரையும் அட்டாக் பண்றதுக்கு ரெடியா ஆயிடுவான். அவங்கள அட்டாக் பண்ணது மட்டும் இல்லாம அந்த உடஞ்சு போன மாஸ்கோட எல்லா பீசஸையும் ஒன்னா சேர்க்க ஆரம்பிச்சு திருப்பி தன்னோட மாஸ்கை உருவாக்க ஆரம்பிச்சிருவான். ஆனா இவங்களை அட்டாக் பண்ணாங்கல்ல, இவங்க யார் மேலேயும் அந்த அட்டாக் பட்டிருக்கவே பட்டிருக்காது. ஏன்னா இவங்களை ப்ரொடெக்ட் பண்ண நம்ம எண்டிவர் ரெடியா வந்துட்டாரு. அவரோட கையே போனாலும் பரவாயில்லன்னு அந்த கையை பிச்சு போட்டுட்டு நம்ம ஆல் ஃபார் ஒன்னை அடிக்கிறதுக்காக முன்னாடி நோக்கி வந்துகிட்டு இருக்காருல்ல, அப்ப நம்ம எண்டிவருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு ஒரு சின்ன பிளாஷ்பேக் காட்டுவாங்க. அதாவது நம்ம எண்டிவர் நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட அட்டாக்கை வாங்கிட்டு கீழே விழுந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம எண்டிவரோட மனசாட்சி அவர்கிட்ட வந்து பேச ஆரம்பிச்சிருக்கோம். அதாவது நீ இவ்வளவு நாள் பண்ண தப்பு, உன்னோட ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே சேர்ந்துதான் உன்னோட வீக்னஸ காட்டியிருக்கு. அந்த ஒரு வீக்னஸ்னாலதான் நீ இப்ப இந்த நிலைமையில வந்து கிடக்குற. நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, நீ எந்த ஒரு காரணத்துக்காக நீ ஹீரோவான அப்படின்றத யோசிச்சு பாரு அப்படின்னு சொல்லி அவரோட மனசாட்சி சொல்லும். அதாவது நம்ம எண்டிவரோட அப்பா ஒரு பொண்ணை காப்பாத்த போய் அந்த பொண்ணு கூடவே சேர்ந்து சேர்ந்து செத்து போயிட்டாரு. இந்த ஒரு காரணத்தினாலதான் நம்ம எண்டிவர் ஆரம்பத்துல ஹீரோ ஆகணும்னு நினைச்சிருக்காரு. ஆனா அதுக்கப்புறம் அந்த மாதிரி மாற முடியாதுன்னு தெரிஞ்சதுனாலையும் அது மட்டும் இல்லாம ஆல்மைட் மேல ஒரு பொறாம வந்ததுனாலையும் தான் நம்ம எண்டிவர் இப்ப இப்படி மாறி இருக்காரு. இது எல்லாமே நம்ம எண்டிவர் பண்ண தப்பு தான். நம்ம எண்டிவரோட தப்பு தான் நம்ம எண்டிவரை இப்ப இருக்கிற எண்டிவரா மாத்தி இருக்கு. அந்த ஒரு காரணத்தினால அவரோட மனசாட்சி என்ன சொல்லும்னா, அந்த தப்ப நீ ஏத்துக்கோ, உன்னோட வீக்னஸ் தான் உன்னை இன்ன இன்ன வரைக்கும் உயிரோட வச்சிருக்கு, அதனால அந்த வீக்னஸோடய நீ போய் சண்டை போடு, கண்டிப்பா உன்னால இந்த ஃபைட்ல நீ ஜெயிச்சே ஆகணும், நீ ஜெயிக்கிறதுக்காக தான் இந்த ஃபைட் இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம எண்டிவரும் மேல கிளம்பி வந்து ஆல் ஃபார் ஒன்னோட அட்டாக்கை தடுத்தது மட்டும் இல்லாம தன்னோட ஒரு கை போனாலும் கூட அந்த ஒரு கை இருந்த இடத்துல தன்னோட ஃபயரை வர வைப்பாரு. அந்த ஒரு ஃபயர் மூலமா நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட டிஃபென்ஸை அட்டாக் பண்ணுவாரு. இப்படி ஒரு அட்டாக்குனால நம்ம ஆல் ஃபார் ஒன்னால சமாளிக்க முடியாத ஒரு டேமேஜை நம்ம ஆல் ஃபார் ஒன்னுக்கும் கொடுப்பாரு. அப்ப நம்ம எண்டிவர் என்ன சொல்லுவாருன்னா நம்ம எண்டிவர் என்ன சொல்லுவாருன்னா நான் இந்த மாதிரிலாம் பண்ணது என்னோட தப்பு தான், அதனால என்னோட வாழ்க்கையில இனிமேல் எந்த ஒரு நாள்லயுமே நான் நல்ல காரியம் பண்ணிட்டேன் அப்படின்றத சொல்லவே மாட்டேன். ஆனாலும் கூட இந்த ஒரு ஃபைட்டை முடிக்க வேண்டியது என்னோட கடமை, நான் கண்டிப்பா முடிச்சே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வெறியோட இருக்காரு நம்ம எண்டிவர். நம்ம ஆல் ஃபார் ஒன் என்ன நினைப்பானா, ஐயோ இப்ப மட்டும் அவன் அடிச்சிருந்தானா கண்டிப்பா எனக்கு பெரிய டேமேஜ் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு செகண்ட் நம்ம ஆல் ஃபார் ஒன்னே பயப்படுவாரு. அப்பதான் நம்ம ஆல் ஃபார் ஒன் யோசிப்பாரு, ஆல்மைட் கூட அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சண்டை போட்டப்ப எந்த மாதிரியான ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஆல் ஃபார் ஒனுக்கு இருந்துச்சோ அதே மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை நம்ம எண்டிவர் இப்ப கொடுக்குறாரு. நம்ம எண்டிவர் இன்னும் வேகமா, இன்னும் ஆக்ரோஷமா, இன்னும் அதிகமான ஃபயர் பவரோட நம்ம ஆல் ஃபார் ஒன் கூட சண்டை போட ஆரம்பிப்பாரு. சண்டை போட்டு ரொம்ப பெரிய பெரிய அட்டாக்ஸை யூஸ் பண்ண ஆரம்பிப்பாரு. நம்ம ஆல் ஃபார் ஒன்னையும் கீழே தள்ளிடுவாரு. நம்ம ஆல் ஃபார் ஒன்னால இப்ப நம்ம எண்டிவரோட அட்டாக்ஸ்க்கு எதிராக டிஃபென்ஸ் மட்டும் தான் பண்ண முடியும். ஆனா திருப்பி அட்டாக் பண்றத முடியவே முடியாது. ஏன்னா அப்படி ஒரு நிலைமையில நம்ம எண்டிவர் நம்ம ஆல் ஃபார் ஒன்னை வச்சிருக்காரு. உடனே நம்ம ஹாக்ஸ் என்ன சொல்லுவாருன்னா, நீ இப்ப ஜெட் பர்னை யூஸ் பண்ணிருக்க கூடாது, ப்ராமினன்ஸ் பர்னை தானே யூஸ் பண்ணிருக்கணும், நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்னு நம்ம எண்டிவர் என்ன சொல்லுவானா, நான் இப்பதான் ரொம்ப ரொம்ப கான்சென்ட்ரேஷனோட இருக்கேன், கரெக்டா எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியும், மேபி இந்த மாதிரியா நான் இதுக்கு இதுக்கு மேல நான் சண்டை போடவே மாட்டேன், இந்த மாதிரியான ஒரு ஃபைட்டு எனக்கு இதுக்கு மேல வரவே வராது அப்படின்னு சொல்லிடுவாரு. ஸோ கீழே விழுந்திருக்க ஆல் ஃபார் ஒன்னை இவங்க எல்லாரும் சேர்ந்து பிடிக்கலாமான்னு கேட்டா கண்டிப்பா முடியாது. ஏன்னா வந்துகிட்டு இருக்கிறது எண்டிவர், எண்டிவரால மட்டும்தான் இந்த ஒரு ஃபைட்டை சமாளிக்க முடியும். நம்ம எண்டிவர் கீழே வந்து நம்ம ஆல் ஃபார் ஒன்னை பிடிச்சி திருப்பி மேல கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிருவாரு. கூட்டிட்டு போறப்ப இந்த ஆல் ஃபார் ஒன் என்ன பண்ணுவான்னா, டக்குன்னு தன்னோட கை இருக்குல்ல, தன்னோட கையை வச்சு ஏதாவது ஒரு குறுக்கை யூஸ் பண்ணி நம்ம எண்டிவர் அட்டாக் பண்ணலாம் நினைப்பானா. உடனே எண்டிவர் கரெக்டா சுதாரிச்சுக்கிட்டு அவரோட கண்ணுல இருந்து ஃபயர் பவரை கொண்டு வருவாரு. டக்குன்னு ஒரு சூப்பர்மேன் மாதிரி இந்த லேசரை யூஸ் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பவரை ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணி நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட கையையே பொசுக்கிடுவாரு. இந்த ஒரு கையை வச்சுதானே நீ எல்லாரோட ஃபியூச்சரையுமே கெடுத்த, அந்த கையையே நான் கெடுக்கிறேன் பாருன்னு கையையே அப்படியே எரிச்சிருவாரு. எரிச்சிட்டு நேரா தூக்கிக்கிட்டு மேல போயிருவாரு. மேல தூக்கிட்டு போறப்ப கூட நம்ம எண்டிவர் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே வருவாரு. நம்மளோட பாஸ்ட் எங்கேயுமே போகவே போகாது, அது எல்லாமே நம்மளை பின்தொடர்ந்து தான் வரும். ஆனாலும் கூட நம்ம ஃபியூச்சர்ல என்ன பண்ண போறோன்றத நம்மளோட பாஸ்ட் முடிவு பண்ணாது, நம்ம இப்ப என்ன செய்ய போறோன்றது தான் முடிவு பண்ணும். ஏன்னா அந்த ஃபியூச்சர்ல தான் அடுத்து வர போறவங்க நடக்க போறாங்க. அதனால இந்த ஃபைட்டை நான் ஜெயிச்சே தீருவேன். ஏன்னா எனக்கு அடுத்து வரவங்க இந்த ஃபியூச்சர்ல நடக்கணும்னா நான் இந்த ஃபைட்டை ஜெயிச்சே தீரணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ற நம்ம எண்டிவர், நான் இந்த ஃபைட்டை கண்டிப்பா என்னோட டோயாவுக்காகவும் ஷோட்டோவுக்காகவும் ஜெயிச்சே தீருவேன்னு முடிவு பண்ணி தன்னோட அந்த ஒரு கோவம் எல்லாத்தையும் வச்சிருக்காருல, அது எல்லாத்தையும் நம்ம ஆல் ஃபார் ஒனுக்கு எதிராக திருப்புவாரு. ஸோ நம்ம ஆல் ஃபார் ஒன்னை ஃபுல்லா பிடிச்சிக்கிட்டு ப்ராமினன்ஸ் பர்ன் ஒரு ஃபுல் பவர் அட்டாக்கை யூஸ் பண்ணுவாரு. அவ்வளோ பெரிய ஃபயர் பவரை பார்த்து அங்க இருந்த ஹீரோ மட்டும் கிடையாது, அங்க இருந்த வில்லனுங்க கூட அதிர்ச்சியா பார்ப்பானுங்க. ஏன்னா அப்படி ஒரு அட்டாக் அது, அப்படி ஒரு ஃபைட்டை அது வரைக்கும் யாருமே பார்த்துருக்க மாட்டாங்க. அப்படியே அங்க இருந்த மொத்த இடமுமே உறைஞ்சு போன மாதிரி வில்லன் ஹீரோனி எல்லாருமே கீழே இருந்து நம்ம எண்டிவரை தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம எண்டிவர் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது என்னதான் உன்கிட்ட சூப்பர் ரீஜெனரேஷன் இல்லைனாலும் கூட உன்னால என்னோட ஃபயர் பவரை தாங்குற அளவுக்கு ஷிகராக்கி மாதிரி உன்கிட்ட பாடி கிடையாது, அதனால நீ கண்டிப்பா செத்து போயிருவான்றது எனக்கு தெரியும் அப்படின்னு அவர் பாட்டுக்கு சந்தோஷமா பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா நம்ம ஆல் ஃபார் ஒன் அப்பையும் உயிரோட தான் இருப்பான். நம்ம ஆல் ஃபார் ஒன் என்ன சொல்லுவான்னா, நீங்க மட்டும் தான் கடைசி நேரத்துல பண்றதுக்குன்னு ஏதாவது வச்சிருப்பீங்களா, நானும் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு புல்லட்டை காட்டுவாங்க. இந்த புல்லட்டை சீசன் ஃபோர் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம எரிச்சான், நம்ம ஓவர்ஹால் இதை பத்திலாம் பார்த்தவங்க எல்லாருக்குமே இந்த புல்லட் என்னன்னு தெரிஞ்சிருக்கும். நம்ம ஆல் ஃபார் ஒன்னோட காதும் கண்ணும் திருப்பி ரிட்டர்ன் வர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ஆல் ஃபார் ஒன் சிரிச்சுக்கிட்டே, இனிமேதான் ஆட்டமே ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்றான். அந்த இடத்த அப்படியே மூடிட்டு நேரா அடுத்தே காஃபின் இன் the sky, அதாவது நம்ம ஷிகாராக்கி இருக்கிற இடத்த காட்டுவாங்க. நம்ம ஷிகாராக்கியோட அந்த ஒரு பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருந்துச்சுல, அப்படியே கை கையா விரல் விரலா அவன் அங்கங்க கொண்டு வந்தான்ல, அது எல்லாத்துக்கூடையும் நம்ம ஹீரோஸ் எல்லாருமே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதாவது பக்குகோவா இருக்கட்டும், பெஸ்ட் ஜீனிஸா இருக்கட்டும், மிர்கோவா இருக்கட்டும். ஸோ இவங்க எல்லாரும் மாத்தி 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 அவங்களால என்ன முடியுமோ அவ்வளோ தூரம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவங்களும் அவங்களால எவ்வளவு தூரம் முடியுமோ அவ்வளோ தூரம் அந்த கை எல்லாத்தையும் வெட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப நம்ம எட்ஜ் ஷாட் ஒரு விஷயத்தை யோசிப்பாரு. அந்த கையை வெட்டிக்கிட்டே என்ன யோசிப்பாரு அப்படின்னா, இது எல்லாமே குவிர்க்கு இல்லாம வெறும் பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு கேட்கறதுக்கே ரொம்ப பயமா இருக்கு, இன்னும் குவிர்க்கு இருந்தா என்ன ஆகும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. ஸோ இவங்க எல்லாருமே அவங்க அவங்களோட அட்டாக்ஸை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம ஷிகாராக்கி ஒரு விஷயத்தை பத்தி பேச ஆரம்பிப்பான். ஷிகாராக்கி என்ன சொல்லுவானா, இந்த ஒரு பவர் மூலமாவும் இந்த ஒரு பாடி மூலமாவும் என்னால எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ண முடியும், எல்லாமே என்னோட கையில வரப்போகுது. ஏன்னா இந்த உலகத்துல எவ்வளவோ விஷயங்கள்லாம் இருக்கு, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பவர் இருக்கு, இது எல்லாருமே எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு டிஃபரன்ஸை கிரியேட் பண்ணி இதனால நிறைய பேருக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் இருக்கு. இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் தான் எல்லாருக்குள்ளேயுமே ஒரு பிரிவை ஏற்படுத்தி இதுவே வந்து உலகத்தை அழிச்சிரும். அப்படி அழிய போற உலகத்தை நான் கண்ட்ரோல் பண்ணேன்னா கண்டிப்பா என்னால ஒரு பீஸ்ஃபுல்லான உலகத்தை உருவாக்க முடியும். அதை நீங்களும் வேணும் விரும்புறீங்க தானே, ஏன்னா உங்களுக்கு பீஸ் தானே வேணும், அதை நான் கொண்டு வரேன், அப்புறம் எதுக்கு நீங்க என்னை தடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஷிகாராக்கி கேட்பான். உடனே நம்ம பக்குகோ அங்கிருந்து ஓடி வந்துகிட்டு இருப்பாரா. அவர் என்ன சொல்லுவாருன்னா, டேய் வாய மூடி தொலைடா, ஏன்டா பேசிக்கிட்டே இருக்க, காமினோல இருந்து இப்ப வரைக்கும் பேசிக்கிட்டே தான்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட புது டிவைஸை எடுக்கிறாரு. சோ நம்ம பக்குகோவுக்கு சப்போர்ட் கோர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து புதுசா ஒன்னு உருவாக்கி கொடுத்துருப்பாங்க. அது மூலமா அவரோட ஸ்வெட்டை ஸ்டோர் பண்ணி வச்சு அது மூலமா அதிகப்படியான எக்ஸ்ப்ளோஷன்ஸை அப்படியே இந்த ரைஃபிள்ல சுடுவாங்கல்ல அந்த மாதிரி சுட்டுக்கிட்டே இருப்பாரு. ஸோ நம்ம பக்குகோ அதுல இருந்து சுட்டுக்கிட்டே இருந்துட்டு நாங்க எல்லாருமே சேர்ந்து உன்னை இங்கேயே தோக்கடிச்சே தீருவோண்டா அப்படின்னு சொல்லுவாரு. சொன்ன உடனே எல்லாருமே வந்து அவங்க அவங்களோட ரோலை புரிஞ்சுக்கிருவாங்க. நம்ம பக்குகோ அவரோட சைட்ல இருந்து ஒரு சில விஷயங்களை யோசிச்சு பாக்குறாரு. அதாவது நம்ம பக்குகோவும் மத்த ஹீரோஸும் மேல நம்ம ஷிகாராக்கி கூட சண்டை போட்டாலும் கூட இந்த இந்த சண்டையை இவங்களால பண்ண முடியணும் அப்படின்னா அதுக்கு நிறைய பேரோட ஹெல்ப் தேவைப்படுது. அவங்கெல்லாம் அங்கிருந்து வேலை பார்த்தாங்கன்னா மட்டும்தான் நம்ம பக்குகோவாலையும் மற்ற ஹீரோஸ்னாலையும் நம்ம ஷிகாராக்கி கூட சண்டை போட முடியும். இதை பத்தியெல்லாம் நம்ம பக்குகோ யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம நம்ம டேக்கு இருக்கார்ல, நம்ம டேக்கு இதுக்கு முன்னாடி பக்குகோ கிட்ட சொன்னது, அவர் நடந்துகிட்டது, அவரோட ஃபைட்டு, அவரால் ஏன் ஆல்மேட்டா மாற முடியல, ஏன் டேக்குவால ஆல்மேட்டா மாற முடிஞ்சிச்சு, அப்படி மாறின டேக்கு கூட ஏன் இவ்வளவு சோகத்துக்கு உள்ளானா, இதெல்லாம் ஏன் நடந்துச்சு, இதை பத்தியெல்லாம் நம்ம பக்குகோ யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. யோசிச்சுட்டு ஒண்ணு சொல்லுவாரு. அதாவது எல்லா மக்களுமே அவங்க அவங்களோட ரோலை எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த ஒரு காரணத்தினால கொஞ்ச நேரம் ஆனாலும் பரவாயில்ல, கொஞ்ச நாட்கள் ஆனாலும் பரவாயில்ல, எல்லாருமே நல்ல பாதைக்கு அவங்களே போயிடுவாங்க. அதனால உன்ன மாதிரி ஒரு ஆளு உலகத்தை ஆளணும்னு அவசியமே கிடையாதுடா அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட நியூ அட்டாக்கை யூஸ் பண்ண போறாரு. ஹவுட்சர் இம்பாக்ட் கிளஸ்டர். இந்த ஒரு அட்டாக்கை நம்ம பக்குகோ அப்படியே சுத்து சுத்து சுத்துன்னு சுத்திக்கிட்டே வந்து நம்ம ஷிகாராக்கியை நோக்கி வருவாரு. நம்ம ஷிகாராக்கியே அப்படியே ஒரு செகண்ட் ஜெர்க் ஆயிருவான். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான அட்டாக்கை நம்ம பக்குகோ யூஸ் பண்ண போறாரு. அதே நேரத்துல உள்ள காட்டுவாங்க. அதாவது இந்த பில்டிங் குள்ள இருக்கும்ல, அங்கே வந்து இதை பத்தியெல்லாம் யாரோ ஒருத்தவங்க வீடியோ ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. சோ வீடியோ ரெக்கார்டு எடுக்கிறவங்க எல்லா இடத்தையும் எடுத்துக்கிட்டு இருப்பாங்களா. சோ வீடியோ ரெக்கார்டர் எடுக்கிறவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க எல்லாருமே பிசினஸ் கோர்ஸோட ஸ்டூடெண்ட்ஸ். இவங்க எதுக்குறா இங்க வந்து வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த மேல ஒரு சண்டை நடந்துகிட்டு இருக்குல்ல, நம்ம shigaraki சண்டை போட்டுக்கிட்டு இருக்கான்ல, இந்த ஒரு சண்டையை வெளியில இருக்கிற மக்கள் கிட்ட காட்ட முடியாது. ஏன்னா நம்ம ஷிகாராக்கியை புடிச்சு வைக்கணும்னா அதுக்கு ஒரு எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பேரியர் தேவைப்படும். அந்த ஒரு காரணத்தினால அந்த பேரியர் இருக்கிற வரைக்கும் வெளியில இருக்க மக்களுக்கு இங்க என்ன நடக்குது அப்படின்றத டிவி மூலமாவோ இல்ல நியூஸ் மூலமாவோ சொல்ல முடியாது. அந்த ஒரு காரணத்தினால இங்க இருக்கிற இந்த பிசினஸ் கோர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த ஃபைட் எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு நாளை பின்ன இந்த சண்டையை இவங்க எப்படி ஜெயிச்சாங்க அப்படின்றத மக்கள்கிட்ட காட்டணுன்றதுக்காக மட்டும்தான் இவங்க எல்லாரும் இதை ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோ மேல இப்பதான் நம்ம பக்குகோ அவரோட அந்த ஹவுட்சர் இம்பாக்ட் கிளஸ்டர்ன்ற அட்டாக்கை யூஸ் பண்ண போறாரு. அதை யூஸ் பண்ணி நம்ம shigaraki அடிச்சிருவாரு நம்ம பக்குகோ. எல்லாருக்குமே தெரியிற அளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்ப்ளோஷனை நம்ம பக்குகோ கிரியேட் பண்ணியிருப்பாரு. எல்லாருமே ஒரு செகண்ட் அப்படியே பாத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம மோனமாலாம் அப்படியே கண்ணை அப்படியே விரிக்காம பாத்துக்கிட்டு இருப்பான். ஏன்னா அவன் கண்ணை மூடினானா வந்து என்ன நடக்கும்ன்றது அவனுக்கே தெரியும். ஸோ சுத்தி இருக்கவங்க எல்லாருமே ஐயோ பெரிய எக்ஸ்ப்ளோஷன் வருது, எல்லாரும் அதுக்கு ரெடியா இருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்களா. அங்கே நம்ம எலக்ட்ரிசிட்டி யூனிட் இருக்குல்ல, அந்த இடத்துல நம்ம காமினாரி கூட இருந்த இன்னொருத்தவங்க இருக்காங்கல்ல, அவங்க என்ன கேட்பாங்கன்னா, ஏன்பா உன்னோட ஃப்ரெண்டு வந்து இப்படி ஒரு அட்டாக்கை யூஸ் பண்றானே, இப்படி ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணா நம்மளாம் தாங்குவோமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. உடனே நம்ம காமினாரி என்ன சொல்லுவாருன்னா, அவன் என்னதான் லூசுத்தனமா பேசினாலும் கூட அவன் தான் இருக்கிறதுலே புத்திசாலி. சோ அவனுக்கு சுத்தி இருக்க இடத்த பத்தி எல்லாம் தெரிஞ்சுதான் அவன் சண்டை போடுவான், கண்டிப்பா நமக்கு ஆபத்தை ஏற்படுத்துற மாதிரி ஒரு அட்டாக் அவன் யூஸ் பண்ணவே மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம காமினாரி சொன்ன மாதிரியே நம்ம பக்குகோ அவரோட அட்டாக்கை கம்ப்ரஸ் பண்ணி மத்தவங்க யாருக்குமே ஆபத்து இல்லாத மாதிரி தான் யூஸ் பண்ணியிருப்பாரு. ஆனாலும் கூட நம்ம ஷிகாராக்கிக்கு அதனால பெரிய அளவுல டேமேஜ் இருக்கவே இருக்காது. அவனோட மூஞ்சில லைட்டா ஒரு பக்கம் கருகி இருக்குமே தவிர வேற எதுவுமே நடந்திருக்காது. அவனும் நம்ம பக்குகோவோட கையை அப்படியே ஈஸியா உடைச்சிருவான். அப்படியே முறுக்க உடைக்கிற மாதிரி உடைச்சிடறான். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பெஸ்ட் ஜீனிஸ்ட் ஒரு வார்த்தையை விட்டுருப்பாரு. என்னன்னா, இந்த கையெல்லாம் சமாளிச்சுட்டு நேரா நம்ம shigaraki கிட்ட போனா மட்டும்தான் நம்ம ஷிகாராக்கியை கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. உடனே shigaraki என்ன சொல்லுவானா, என்னோட கை கூட சண்டை போடுறதுக்கே உங்களுக்கு இவ்வளவு எடுக்குது, நீ ஏன்னா நீங்க நேரடியா ஏன் கூட சண்டை போட்டீங்கன்னா அதோட விளைவுலாம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றத நான் காட்டணும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை அப்படியே ஃபுல்லா வச்சுட்டு ஒரு சுத்து சுத்துவான். பார்த்தா எல்லாருமே அப்படியே பறந்து அப்படியே பின்னாடி பின்னாடி போய் விழுந்துருவாங்க. அவன் கூட நேரடியா சண்டை போட்டா என்ன ஆகும் அப்படின்றத நம்ம shigaraki காட்டுறான். அப்ப தனியா கீழே வந்து விழுகிற நம்ம பக்குகோ என்ன யோசிப்பாருன்னா, நம்ம பக்குகோவோட பெஸ்டான அட்டாக்கே அவர் யூஸ் பண்ணிட்டாரு. இப்ப யூஸ் பண்ண அட்டாக் தான் நம்ம பக்குகோவோட பெஸ்ட் அட்டாக்கே. ஆனா அதுவே நம்ம ஷிகாராக்கிய ஒண்ணுமே பண்ணல. அவன் அப்படியே நார்மலா நின்னுகிட்டு இருக்கான். சோ இந்த அளவுக்கு நம்ம கிட்ட டிஃபரன்ஸ் இருந்துச்சுன்னா இவனை எப்படி நான் தடுக்க போறேன் அப்படின்னு நம்ம பக்குகோ யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு. அப்ப நம்ம shigaraki என்ன சொல்லுவானா, பக்குகோ உன்கிட்ட எந்த ஒரு யூஸ்மே இல்ல, உன்னாலாம் என்னை சண்டை போடவே முடியாது. ஆனா நான் உன்னைய இங்கேயே புடிச்சு வச்சிருந்தேன்னா ஒருத்தன் கண்டிப்பா உன்னை தேடி வருவான்ல, அதாவது டேக்குவும் ஒன் ஃபார் ஆலும் என்ன தேடி தானாவே இங்க வந்துட போகுது, அதனால நீ எனக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம shigaraki சொல்றான். சொன்ன மாதிரியே அந்த இடத்துல நம்ம டேக்கு வந்துகிட்டு இருக்காரு. அவ்வளவுதான் மக்களே, இத்தோட இந்த எபிசோட முடிச்சுட்டாங்க. சோ இதுக்கப்புறம் நான் ஒன்னே ஒன்று சொல்லணும். இவ்வளோ நேரம் இவங்க எல்லாருமே shigaraki கூட சண்டை போட்டாங்கல்ல, சண்டை போட்டவங்க எல்லாருமே நம்ம ஷிகாராக்கியோட நார்மல் ஹியூமன் ஸ்ட்ரென்த்தோடையும் அவனோட பாடி டிரான்ஸ்ஃபர்மேஷனோடையும் மட்டும் தான் சண்டை போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு தடவை கூட அவனோட குவிர்க்ஸோட சண்டை போடல. நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்ம மோனோமா இவ்வளோ நேரம் அவன் கண்ணை திறந்தே வச்சிருக்கான்ல, அவன் ஒரு செகண்ட் அவனோட கண்ணை மூடினானா என்ன ஆகும்னு மட்டும் யோசிச்சு பாருங்க. அதுதான் அவனோட அப்புறம் மத்தவங்களோட லாஸ்ட் செகண்டா மாறிடும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான வில்லனா நம்ம shigaraki மாறி இருக்கான். இப்படி மாறின ஒரு வில்லனை நம்ம டேக்குவால சமாளிக்க முடியுமா? சோ என்ன நடக்க போகுது அப்படின்றத அடுத்து வர எபிசோட்ஸ்ல பார்ப்போம். அது வரைக்கும் சயனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.